தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
இப்போ வந்து நல்ல டார்க் கலர்ல டாட் வந்த மாதிரி ஒரு கொடியாட்டு குட்டி வச்சிருக்கீங்க.
அண்ணா இது வந்து கடுக்கா புள்ளப்போர் குட்டி. நம்ம இவ்வளவு நாள் சந்தன புள்ளப்போரு, கரும்போரு, புளியம்போரு, செம்போரும் பார்த்திருப்போம்.
கடுக்கா பிள்ளைப்போர் குட்டி.
இது வந்து கடுக்கா புள்ளப்போரு, அது வெள்ளை புள்ளப்போரு, வெள்ளை மரி.
வெள்ளை மாதிரி வெள்ளை பிள்ளைப்போர்.
ஆமா, கொடியேற்ற ரகத்திலே சேர்ந்ததுதான்.
சரி சரிங்க.
ஆமா, இவ்வளவு நம்ம பார்த்தது கலர் பூரா வேற வேற வேற. இது வெரைட்டிஸ், புது வெரைட்டி இப்போ.
புது வெரைட்டி.
ஆமாண்ணே, வெள்ளை பியூர் ஒயிட் மாதிரி புளியம்போர் லேசா. இது கடுக்கா புள்ளப்போரு.
கடுக்கா பிள்ளைப்போர், வெள்ளை பிள்ளைப்போர்
ஆமா, இந்த மாதிரி கலர் எப்பவுமே தான் வரும். நம்மகிட்ட எப்போ அதிகமா இருக்கிறது வந்து செம்போர் கரும்போர் அதிகமா இருக்கும்.
அதிகமாக கிடைக்கும்.
செம்போர் கரும்போர் தான் அதிகமா இருக்கும். அதாவது சந்தன புள்ளப்போர் எப்பவுமே கிடைக்கும்.
இந்த கலர்ல கொஞ்சம்
இந்த கலர் இப்பதான் வந்திருக்கு, இந்த வட்டம் தான் வந்திருக்கு.
கொஞ்சம் ரேர் தான்.
அதான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம்.
சரி சரி.
ஆமாண்ணே.
இது வந்து என்ன ரேட் வருங்க?
ஆனா இது வந்து பொட்டைக்குட்டி.
பொட்டைக்குட்டி, அதாவது
ஆமாண்ணே, இது வந்து இங்க மதுரை பக்கம் போகுது, மேலூர் போகுது, மேலூர், மதுரை மேலூர் போகுது.
மதுரைக்கு போகுதுங்களா? மேலூர். சரி சரிங்க.
அதான் சோப்பு கலர் பெயிண்ட் வச்சிருக்காப்புல பாருங்க.
ரெண்டு ரெண்டு ஓவர் சூட்டிப்பா இருக்க மாட்டிருக்கு.
ஆமா, குட்டியெல்லாம் ஆக்டிவா இருக்கும். கொடியேட்டு குட்டிங்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
சரி சரிங்க.
பாக்கிறதுக்கு நல்லா ஒரு மாதிரியே தெரியும். ஆக்டிவ், கடியும் ஆக்டிவா இருக்கும், வளர்ச்சியும் நல்லா இருக்கும். அதனாலதான் மக்கள் விரும்பி வாங்க வர காரணமே.
வளர்ச்சி நல்லா இருக்கும். இது ரெண்டுமே வந்து எத்தனை மாசமான குட்டிங்க?
ஆனா இது ரெண்டுமே 5 மாசத்து குட்டி, ரெண்டுமே பெட்ட குட்டி தான்.
ரெண்டுமே பெட்டை குட்டி, 5 மாசமான குட்டி.
5 மாசமான குட்டி தான் ரெண்டுமே.
என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனா இது 7 ரூபா ரேட்டு கொடுத்துருக்கோம்ண்ணே.
7 ரூபா ரேஞ்சு கொடுத்துருக்கீங்க.
ஆமா, 7 ரூபா ரேட்டுக்கு 250 ரூபா டெலிவரி சார்ஜ் தனியா. இவங்களுக்கு வந்து 35 குட்டி, 35 குட்டி கொடுத்துருக்கோம்.
சரி, ஓகே. 35 குட்டி, அதாவது மேலூருக்கு போகிறது.
மதுரை மேலூர். அவங்க நேர்லயே வந்துட்டு போயிட்டாங்க, முந்தானத்தே வந்துட்டு போயிட்டாப்ல.
சரி சரி. ம்
அவங்களுக்கு இன்னைக்கு தான் வண்டி கிடைச்சது, அதனால இன்னைக்கு தான் டெலிவரி பண்ண போறோம்ண்ணே.
சரி, ஓகேம்மா. இந்த மாதிரி குட்டிகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, நன்றி. இந்த மாதிரி குட்டி வேணா நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, எடுத்து கால் பண்ணி உங்களுக்கு கொடுத்துடலாம் கண்டிப்பா.
சரி, ஓகே.
நன்றி.